Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மீண்டும் மீண்டும் இந்த ஒரு நபரிடம் இருந்து உன்னை காப்பாற்றத்தான் உன் அப்பா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். சாயப்பா அடிக்கடி வருவதினால் என்னை அலட்சியம் செய்து நீ ஆபத்தில் சிக்கிக் கொள்ளாதே. இந்த சாயப்பாவிற்கு வேறு வேலை இல்லை என்று நினைத்து விட்டாயா? உன்னை தேடி வருவது மட்டும்தான் என்னுடைய வேலையா? அப்படி இருந்தும் இத்தனையான விஷயங்களுக்கு நான் இருந்து கொண்டிருக்கும் பொழுது கூட உன்னை தேடி வருகிறேன். உனக்காக ஒரு விஷயத்தை செய்ய வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லா நன்மைகளையும் சரியென கண்டு அதிலிருந்து உன் வெற்றியை நீ முழுமையாக பெற துடிக்கிறாய் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை ஒரு முறையாவது உணர்ந்து பார்த்திருக்கின்றாயா? உன் வாழ்க்கையில் என்ன பங்கு வகிக்கிறார்கள் என்பதனை நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? உன் வாழ்க்கையில் வருகின்ற நொடிகளில் எல்லாம் உன்னை ஆட்டி படைத்த பல தீய சக்திகள் உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் சென்றிருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து உனக்கு என்ன தேவை என்பதனை புரிந்து கொண்டு இந்த சாயப்பா உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் நீ தள்ளிவிட்டு சென்றுவிட முடியாது. சர்வசாதாரணமாகவெல்லாம் எல்லா விஷயங்களையும் நீ ஒன்றையும் இல்லாததாக ஆக்கிவிட முடியாது. சாயப்பாவின் அன்பு ஒருவரை நிச்சயமாக வாழ வைக்கும். அப்படி இருந்தும் சில நேரங்களில் இந்த சாயப்பா ஒருவருக்கு சோதனைகள் உருவாகுகிறது என்றால் அவர்கள் இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு தவறை தன்னை அறியாமலும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த தவறு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த தவறு எப்படிப்பட்ட விஷயமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் ஆளாகி நிற்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்யும்போது உன்னோடு இருக்கின்ற உன் அப்பா பல விஷயங்களை உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைக்கலாம், நமக்கு இந்த வாழ்க்கை என்ன தருகின்றது, என்ன கொடுக்கின்றது, நாம் என்னவாக மாறப்போகிறோம் என்று. என் குழந்தை, நீ நினைத்தது போல் அல்ல. வாழ்க்கையில் அத்தனையும் எளிமையானது கிடையாது. தெய்வம் நினைத்தால் மட்டும்தான் தெய்வத்தின் வார்த்தைகளை உன்னால் கேட்க முடியும். அப்படியானால் இந்த சாயப்பாவின் வார்த்தைகள் உன்னை வந்து சேர்கிறது என்றால் என் குழந்தை, நிச்சயமாக இந்த சாயப்பா ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்று தானே அர்த்தம். இந்த சாயப்பாவினுடைய ஆசிகளை நீ நிலையாக பெற்றிருக்கிறாய் என்று தானே அர்த்தம். அப்படியானால் என் குழந்தை, உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் சரியாக உன்னுடைய மனதை நீ செலுத்த வேண்டும். சரியாக உன்னுடைய மனதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த நொடியிலும் சரி, எந்த நொடியிலும் சரி, இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய நன்மைகளை எல்லாம் சரியாக நீ பெற்றுக்கொள்ள உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் என்ன நடக்கிறது, எந்த நேரத்தில் என்ன நடக்கிறது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கை இனி உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கென பெற நினைக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராகி விட வேண்டும். சாயப்பாவை சாதாரணமாக நினைத்து விடாதே. உனக்கு கஷ்டங்கள் கொடுக்கின்ற அவர்களை உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், உனக்கு வேண்டுமானால் தெரிந்தாலும் அவர்களை மன்னிக்கின்ற மனப்பக்குவம் இருக்கலாம். ஆனால் உன் அப்பாவிற்கு அது ஒரு பொழுதும் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஒரு சில முறைகள் நிச்சயமாக மன்னிப்பு கொடுக்கப்படும். அதையும் இவர்கள் வாழ்க்கையில் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் ஒரு சில வாய்ப்புகள் வழங்கப்படும். இந்த வாய்ப்புகளையும் இவர்கள் தவறவிட்டு விட்டார்களானால் அதன் பிறகு இவர்கள் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் நடப்பதற்கும் ஒரு பொழுதும் நான் பொறுப்பாக முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நீ பெற நினைப்பது என்னவென்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பது என்னவென்று நீ ஒருமுறை முயற்சி செய்து பார். யார் இருக்கிறார்கள் உனக்காக, யார் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கிறார்கள் என்பதனை சற்று நீ யோசிக்க வேண்டும். கடந்து வந்த பாதைகளை எல்லாம் ஒரு நாளும் மறந்து விடாதே. நீ கடந்து வந்த துன்பங்களை எல்லாம் ஒரு பொழுதும் மறந்து விடாதே. அப்பொழுதெல்லாம் நான் உன்னுடன் இருந்து உனக்கு செய்து கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வாய்ப்பு இருக்கின்றது. எதிர்பாராத நேரங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்றது. எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று நீ வருத்தப்பட்டாயோ அதுவெல்லாம் உன் கைகளில் இந்த சாயப்பா கொடுக்கப்பட்ட, அதாவது இந்த சாயப்பா மறந்து விட்டாயா? நீ இந்த நேரம் உனக்கு வாழ்க்கை சரியாக இருக்கிறது என்பதற்காக இந்த சாயப்பாவை மறந்துவிடலாம். ஆனால் சாயப்பாவிற்கு உனக்கு வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய ஆபத்து என்னவென்று தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது அதை சர்வ சாதாரணமாக விட்டுவிட முடியாது. நான் அதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். எந்த நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை தொலைத்து விடக்கூடாது. வருகின்ற ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற இந்த சாயப்பா நான் நிறைக்கும் நினைக்கும் பொழுது நீ சற்று கவனமாக அத்தனை விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ விட்டுவிடுகின்றாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளையும் நீ மறந்து விடுகின்றாய். எதற்காக இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு நீ சுற்றி வருகின்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து எந்த நேரத்திலும் உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள தயாராகி விட வேண்டும் அல்லவா?
கடந்து வந்த வாழ்க்கை உனக்கு போதும். நீ சந்தித்த வேதனைகள் உனக்கு போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்றென்றும் உன் நினைவில் இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் மட்டும் என்றும் உன்னுடைய நினைவில் நின்று கொண்டிருக்கட்டும். எதிர்பாராத வாழ்க்கையை உனக்கு அப்பா கொடுத்து காத்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை துன்பங்களை உன்னை சுற்றி வந்து இவர்கள் உனக்கு கொடுத்திருந்தாலும், எத்தனை வேதனைகளை இவர்கள் உனக்கு தந்திருந்தாலும் அவர்களுக்கான நேரம் நெருங்கிவிட்டது என்று தான் உன் அப்பா நான் சொல்கின்றேன். சரியான தருணத்தில் அவர்களுக்கு தண்டனையை நான் கொடுக்க தயாராகிவிட்டு இனி என்ன நினைத்தாலும் இவர்களால் அவர்களை நினைத்த விஷயத்தை பெற முடியாது. அவர்கள் ஆசைப்பட்ட உன் வாழ்க்கை அழிக்க நினைத்ததை இனி ஒருபொழுதும் இவர்களால் நிறைவேற்றவே முடியாது. சாயப்பாவை அன்பு நிச்சயமாக உன்னை காப்பாற்றும். சாய்பாபாவின் அன்பு உன்னை தேடி வரும்பொழுது எல்லாம் அதை தவிர்க்க கூடாது என்று சொல்வதற்கு காரணம் இதுதான். வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை என்று உன்னை தவிர்க்க விடும் பொழுது சாயப்பா உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்கிறேன் என்று சொல்கிறேன். நல்ல வார்த்தைகளை கூட நீ கேட்காமல் விட்டுவிட்டாய். ஆனால் உன்னை சுற்றி தீய விஷயங்கள் மட்டும்தான் எப்பொழுதுமே நடந்து கொண்டிருக்கும். உன்னை சுற்றி எதிர்மறையான விஷயங்கள் மட்டும்தான் எப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையை கடந்து வர சாயப்பா உன்னை தேடி வருகின்ற நொடிப்பொழுதில் நீ எக்காரணம் கொண்டும் என்னை விட்டுவிடக்கூடாது. எந்த தருணத்தை கொண்டும் நீ இதையெல்லாம் இழந்துவிடக்கூடாது. மன மகிழ்ச்சி என்பது உனக்குள் தான் இருக்கின்றது. நீ தேடுகின்ற இன்று அத்தனை விஷயங்களும் உனக்குள் தான் இருக்கின்றது. நீ எதை எதிர்பார்த்து நின்றாலும் அது இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான மகிழ்ச்சியை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் கொடுக்கும் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய நம்பிக்கைக்கான நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சாயப்பா உன் வாழ்க்கையை உடனடியாக சரி செய்து விட வேண்டும் என்ற ஆசைதான். ஆனாலும் சாயப்பா தாமதத்தை கொடுப்பதற்கு என்ன காரணம் என்று நொடி பொழுதாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? சாயப்பா காட்டுகின்ற தாமதம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற மிக முக்கியமான ஒரு நன்மைக்கான அறிகுறி. இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் எப்பொழுது நடந்தால் நீ நல்லபடியாக இருப்பாய் என்பது உன் அப்பா எனக்கு தெரியும் அல்லவா? அதனால்தான் அதை அந்த நேரத்தில் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க நான் முயற்சிகளை செய்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று ஒருவருக்கு எப்பொழுது இருக்கிறது என்பதனை உணர்கின்ற நேரம் சாயப்பா உன் முன்னால் வந்து நிற்பான். சாயப்பா நிற்கிறேன் என்பதனை நிச்சயமாக உனக்கு உணர்த்துவான். நீ எதற்கும் கலங்காதே. நீ தெரிந்து கொள்வாய், சாயப்பா வந்துவிட்டார் நம்மை காக்க, இனி நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எதற்கும் கவலையான அவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தால் அதை விட்டுவிடு. உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அவர்களுக்கான கர்மா அவர்களை விட்டு விடாது. அவர்களை அவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. உன்னை நினைத்து நீ வருத்தப்படாதே. எதற்கும் கவலை கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.